மக்கள் வந்துட்டு நிறைய பேர் நான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறேன் இந்த யூடியூப்ஸ் இல்லாட்டி இல்லாட்டி மக்கள் வெளியே கடை படித்தவர்களுக்கே என்ன ஒரு ஒரு M P election, member of parliament எலெக்ஷன்னா என்னன்னு தெரியும். இந்த எல் முருகன் வந்துட்டு ராஜ்யசபாவில் போன வாரம் தான் he has sworn in his இது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நீலகிரிஸ்லேயே ஒரு எம்எல்ஏ வந்துட்டு எம்எல்ஏவாக இருந்துட்டு திருப்பி எம்பினா அப்போ அந்த எம்எல்ஏ சீட் காலியாகும் போது அந்த எம்எல்ஏ சீட்டுக்கு எலெக்ஷன் வைப்பாங்களா, இல்லாட்டி அது ரிசைன் பண்ணிட்டு தான் வந்து இங்கே எம்பியில். அதுக்கப்புறம் அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அது எப்படியோ நிற்கிறது இல்லை, அவளுக்கு தெரியும் அவள் தோத்துடுவான்னு சொல்லி தெரிஞ்சுட்டு தான் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறேன். இதை விட ஒரு அப்பட்டமான ஒரு பங்கு இருக்கிறது. மக்கள் யோசித்து சிந்திச்சு இந்த election twenty twenty four parliament election is all about Modi வரக்கூடாது, மோடி ஜெயிக்கக்கூடாது. மோடி ஜெயித்தால் விலைவாசி, நம்மளோட பொருளாதாரம் எல்லாமே ரொம்ப ஒரு அபாய நிலையில் இருக்கிறது. வணக்கம், Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு. இன்றைக்கு Ugadi as well as Gudi Padwa. So யார் யார் உகாதியும் குடி பட்வா அதெல்லாம் கொண்டாடுகிறார்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கு இப்போ வந்துட்டு மோடி தமிழ்நாட்டுக்கு எதுக்கு இவ்வளோ தடவை வரான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு ஒரு பிரைம் மினிஸ்டருக்குன்னு ஒரு இது இருக்குது, ஒரு ப்ரெஸ்டீஜ், ஒரு ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு இது. அதை இல்லாமல் அவர் வந்துட்டு ஒரு சின்ன சந்துங்களில் கூட வந்துட்டு போய் பிரச்சாரம் பண்ணுறாருன்னா இதை விட கேவலம் வேறு எதுவும் கிடையாது. இந்த ரோட் ஷோஸ்ன்னு சொல்கிறதே ஒரு பெரிய கூத்தாக இருக்கிறது. அவரோட தகுதிக்கு இதெல்லாம் இறங்கி இப்படி இவ்வளோ சில்லியாக பிஹேவ் பண்ணுவான்னு தேவையில்லை. இது வந்துட்டு ஏதோ அங்கே அடிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவருக்கு வந்துட்டு ஏதோ சரியில்லை என்று எனக்கு தோணுது. இந்த மக்கள் வந்துட்டு நிறைய பேர் நான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறேன் இந்த யூடியூப்ஸ் இல்லாட்டி இல்லாட்டி மக்கள் வெளியே கடை படித்தவர்களுக்கே என்ன ஒரு ஒரு M P election, member of parliament எலெக்ஷன்னா என்னன்னு தெரியல. அவங்க வந்துட்டு ஒரு பிஜேபி மோடி போயிட்டா பிஜேபி போயிடுமா, இல்லாட்டி என்ன சில்லி கொஷின்ஸ். That is, ஒருத்தர் தோத்துட்டாங்கன்னா அவர் கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டர் இல்லை, unless their party again makes him prime இது பிரைம் மினிஸ்டர் உட்கார வச்சுட்டு மறுபடியும் ஒரு எலெக்ஷன் பார்க்கலாம், இல்லாட்டி ஒரு ராஜ்யசபாவில் எடுத்து கொண்டு வரலாம், அது செய்யலாம். பட் இது எவ்வளோ ஒரு வேஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த எல் முருகன் வந்துட்டு ராஜ்யசபாவில் போன வாரம் தான் he has sworn in his இது. அதுக்கப்புறம் இப்போ வந்து நீலகிரிஸ்லேயே நிற்கிறாரு.
சப்போஸ் நீலகிரிஸில் ஜெயிச்சிட்டாலோ தோத்துட்டாலோ எந்த சீட்டை அவர் விட்டு கொடுத்துருவார். ரெண்டாவது, யார் இந்த செலவுக்கெல்லாம் இப்போ சப்போஸ் ரெண்டு இடத்துல ஒரு ஒரு வேட்பாளர் நிற்கிறாங்கன்னா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலையும் ஜெயிச்சு ஒரு இடத்துல விட்டு கொடுத்துடணும். அப்போ அந்த எலெக்ஷன் காசு யார் கொடுப்பா? இதை வந்துட்டு இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இதெல்லாம் நிறுத்தணும். அதே மாதிரி ஒரு எம்எல்ஏ வந்துட்டு எம்எல்ஏவாக இருந்துட்டு திருப்பி எம்பினா அப்போ அந்த எம்எல்ஏ சீட் காலியாகும் போது அந்த எம்எல்ஏ சீட்டுக்கு எலெக்ஷன் வைப்பாங்களா? இல்லாட்டி அது ரிசைன் பண்ணிட்டு தான் வந்து இங்கே எம்பியில் நிற்கணும். அப்போ ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துல எலெக்ஷன் செலவு யார் பார்ப்பா? இதெல்லாம் வந்துட்டு election commission should put its foot down. இந்த மாதிரி வந்து என்கரேஜே பண்ணக்கூடாது. ஏனென்றால் இது வந்துட்டு நம்ம நாட்டுக்கு வீண் செலவு, மக்களோட வரி பணம் தான் இதில் வந்து வீணாக்கப்படுகிறது. திருப்பி மோடி அவர்களுக்கு, மோடி வந்துட்டு இன்றைக்கு மெட்ராஸ்க்கு வராராமா, டி நகரில் ஒரு ரோட் ஷோ. இந்த road shows are very funny. வந்துட்டு கூட்டத்தை சேர்த்திக்கிறது இது அதுன்னு சொல்லிட்டு பதவி வெறி, அந்த வெறியில் வந்து மனுஷனுக்கு என்ன செய்கிறாருன்னு நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நான் என் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது என்னென்னா, இந்த மோடி, அமித்ஷா, இந்த அதுக்கப்புறம் அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அது எப்படியோ நிற்கிறது இல்லை, அவளுக்கு தெரியும் அவள் தோத்துருவான்னு சொல்லி தெரிஞ்சுட்டு தான் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறேன். இதை விட ஒரு அப்பட்டமான ஒரு பொய், அந்த பெண்மணி பேசுகிற பாவனை, திமிரு, இதெல்லாமே இந்த பொம்பளை கடவுள் அழித்தே தீர்வார். ஒரு லெசன் கற்றுக் கொடுப்பார் கண்டிப்பாக கடவுள் வந்து அவர் செய்யறது அகம்பாவம், கொழுப்பு பேச்சு, திமிர் பேச்சு, இதெல்லாம் வந்துட்டு மக்களை போய் சந்தித்து ஜெயிச்சு வந்தாலும் இந்த திமிர் இருக்காது. எதுக்குன்னா இது வந்துட்டு ராஜ்யசபா, லைக் எஸ் வி சேகர் சொன்ன மாதிரி ராஜ்யசபா அது மூலிமா வந்ததால அவங்க வந்துட்டு எதையும் பேசுவார்கள். ஆனால் ஏன்னா அவர்கள் அந்த திமிர் திமிர் பேச்சு மக்கள்கிட்ட வந்து சந்திச்சு பார், மக்கள் உனக்கு என்ன பதில் கொடுப்பாங்க, உத கொடுப்பாங்க, மக்கள் உனக்கு ஓட்டே போட மாட்டாங்க. இதுதான் உண்மை நிலவரம். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பொம்பளை பயந்துட்டு எலெக்ஷனுக்கு நிற்காம காசு இல்லைன்னு போய் கதை விட்டுட்டு இருக்குது. நிர்மலா, நாங்கள் எல்லாரும் முட்டாள் இல்லை, காரில் யாருமே பூ வச்சுக்கல நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு. நீ கோயம்புத்தூரில் எவ்வளோ பேர்த்துக்கிட்ட உன்னோட வானத்தி மூலிமா எவ்வளோ பேர்த்துக்கிட்ட நீங்கள் வந்து வசூல் பண்ணியிருக்கிறீங்க, உன்னை சந்திக்கிறதுக்கே காசு கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு கோடி, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை. அப்போது இதெல்லாம் எங்கே போகும்? நான் பேசுவது உண்மையாக? என்கிட்ட இப்போ எவிடன்ஸ் கிடையாது. ஏன்னா எல்லாருமே பயந்தாங்குழிங்க, வந்து எவிடன்ஸ் சொல்கிறதுக்கு பயந்துப்பான். ஓகே, எவ்வளோ இண்டஸ்ட்ரியலிஸ்ட்கிட்ட நீங்கள் பணம் பிடுங்கியிருக்கிறீங்க, எவ்வளோ ந நகை வியாபாரிகக்கிட்ட எவ்வளோ எவ்வளோ பிடுங்கியிருக்கீன்ட்டு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நான் யாரும் அதை சொல்ல வேண்டாம். ஆகையால் மக்கள்கிட்ட கதை விட்டுட்ருக்காதீங்க இந்த மாதிரி எங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு. ஆகையால் யோசிங்க, நீங்கள் செஞ்ச பாவங்கள், நீங்கள் செஞ்ச அநியாயங்கள், நீங்கள் செஞ்ச கொடுமைகள், நீங்கள் சஞ் செஞ்ச ஊழல்கள் ம் ஊழ் ஊழல்களின் ராஜா இந்த எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம். அது உன்னோட புருஷனே சொல்கிறார். இந்த நிர்மலா சீதாராமனோட புருஷனே பரிகாலா பிரபாகர் அப்படியே புட்டு புட்டு வச்சிருக்கிறார் எந்த அளவுக்கு இந்த இது ஸ்கீம் ஒரு பெரிய ஊழல் ஸ்கீம்ன்ட்டு. இது வந்துட்டு நாங்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் இதை வந்து நிராகரித்ததுல தான் முக்கியத்துவம் கிடச்சிருக்கு. இல்லாட்டி வேறு எதுனா ஒரு சிஜேஐ வந்திருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட கை கோத்து பிஜேபிக்கு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்கன்னா அது வேறு மாதிரி போயிருக்கும். ஆகையால் நம்ம வந்துட்டு நிஜமாகவே அந்த சிஜேஐ நல்லவரோ கெட்டவரோ தெரியாது. ஆனால் இந்த தீர்ப்பில் அவர் மக்களுக்கும் நாட்டுக்கும் ஒரு நல்லது செய்திருக்கிறார். ஆகையால் மக்கள் நீங்கள் தான் யோசித்து சிந்தித்து உணர்ச்சி வசப்படாமல் போய் இந்த தடவை ஒரு ஓட்டு போடுங்க. நான் வந்துட்டு ஜென்ரலாக நோட்டாக்கு தான் ஓட் போடுவேன். ஆனால் வந்துட்டு இந்த தடவை வந்துட்டு மோடி வேண்டாம், மோடி வரக்கூடாது. ஆகையால் இப்போத்துக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்த ஆட்சிங்களுக்கு யார் உங்களுக்கு அந்த வேட்பாளர் நல்லவர் உங்கள் தொகுதியில் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஓட் போடுங்க. ஆனால் எங்கள் தொகுதியில் அண்ணாமலை அண்ணாமலை மாதிரி ஒரு ஊழல்வாதி, ஒரு கிருமி வந்து மக்கள் தேர்ந்தெடுத்துறாதீங்க. நீங்கள் ஒரு தடவை தவறு செய்துட்டீர்கள். மக்கள் இப்போது எல்லோருமே இந்த தடவை நீங்கள் எலெக்ஷன் பார்த்தானா பழைய மாதிரி எலெக்ஷன் வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தடவை அது இல்லை, நல்லது. ஏன்னா பணம் பணம் எவ்வளோ செலவு பண்ணுகிறார்கள், யார் பணம் நம்மக்கிட்ட கொள்ளடிச்ச பணத்தை தான் அவங்க வந்து அங்கே செலவு பண்ணுகிறார்கள். ஆகையால் இவர்களை நம்பி இந்த ஊழல்வாதிகளை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆகையால் அந்த ஊழலில் நம்மளுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. மக்கள் யோசித்து சிந்திச்சு twenty twenty four parliament election is all about Modi ஜெயிக்கக்கூடாது. மோடி ஜெயித்தால் விலைவாசி, நம்மளோட பொருளாதாரம் எல்லாமே ரொம்ப ஒரு அபாய நிலையில் இருக்கிறது. இந்த நிர்மலா சீதாராமன், இந்த அமித்ஷா அண்ட் மோடி, இந்த மூணு கேங்கு பொய்யை பேசிக்கொண்டு நாட்டை கொள்ளையடித்து கொண்டு யோகிய சிகாமணிகள் மாதிரி. ஆகையால் இந்த அரக்கர்கள் திருப்பி வரக்கூடாதுன்னா பிஜேபிக்கு ஓட் போடாதீர்கள். இந்த கட்சிகளும் என்ன யோகியமானவர்கள் கிடையாது. டிஎம்கே ஆகட்டும், டி ஏஐடிஎம்கே ஆகட்டும், எல்லாருமே அந்த எலெக்ஷன் அப்போ கதை வந்து பேசுவாங்க, நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம்னு. ஆனால் திருப்பி நம்ம அவங்கள போய் பார்க்கும் போது அவர்களுக்கு இருக்க திமிர் அடங்காத ஒரு திமிர் பிடிச்சி தான் ஆடிட்டு இருக்காங்க. எவனும் யோகியமானவன் கிடையாது. ஆனால் அதை வந்து இப்போ நம்மளை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் இருபது இருபத்தி ஆறில் இந்த கட்சிகளை பற்றி நம்ம பார்த்து கொள்கிறோம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் யாருக்குமே இந்த வந்து ஈவன் அதிமுக நீங்கள் யாருக்குன்னா ஓட் போட்டிங்கன்னா அவங்கெல்லாம் நே நாளைக்கு போய் டி பிஜேபியோட கை கோர்த்துக்க மாட்டாங்க என்று என்ன நிச்சயம்? அதே மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு கட்சியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு இன்னொரு கட்சிக்கு மாறுறாங்க பாருங்கள், அவங்களெல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணும். இந்த ஒன் தேர்ட் டூ தேர்டே இருக்கக்கூடாது.
மக்கள் வந்து உனக்கு தேர்ந்தெடுத்துருக்காங்க, நீ வந்து ஒரு ஏஐடிஎம்கே கேண்டிடேட்டோ இல்லை டிஎம்கேவோ காங்கிரஸோ. இந்த எலெக்ஷன் கமிஷன் கடா வந்துட்டு இந்த கட்சி தாவல் சட்டத்தை வந்துட்டு இரு கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அதே மாதிரி மக்கள் கடை இந்த கட்சி தாவறவங்களுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. என்னென்னா நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு கட்சியிலேருந்து நின்று அவங்க ஜெயிச்சு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த த கட்சியோட வேறு கட்சிக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிஜேபிக்கு வந்துட்டு இந்த மகாராஷ்டிராவில் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கினாங்க, கர்நாடகாவில் எல்லாம் எல்லா எதிர்கட்சி ஊழல்வாதிகளே தேர்ந்து இது விலைக்கு வாங்கினாங்க. அதை வந்து மக்கள் எதிர்க்கணும். அதே மாதிரி இந்த E C also has to take a strict action on all this. இது வந்து நான் நினைக்கிறேன் யாரோ ஒருத்தர் வந்துட்டு இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க ஜட்ஜஸே அவங்களே சோமோட்டோவை இந்த கேசஸ் எடுக்க செய்ய ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்தார் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அந்த மாதிரி மக்கள் இந்த கட்சி தாவர வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்காதீர்கள். இது உங்கள் நல்லதுக்கு, நாட்டின் நலனுக்காக நான் வந்து ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள் உங்களுடன் வைக்கிறேன். யோசித்து சிந்தித்து அரக்கர்களை தேர்ந்தெடுக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.